மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். ஆன்ம நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பகவத்கீதையில் மூணாவது பொழிவு இன்றைய தினம். சில விஷயங்களை எல்லாம் அனலைஸ் பண்ணணும். இது ரொம்ப நான் முதல்ல ஏதோ சுருக்கமாக சொல்லிட்டு போகலான்னு பார்த்தேன். அப்புறம் பகவத்கீதையில் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால தீர்மானமாக பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். அதுதான் பேசின்னு இருக்கேன். அர்ஜுனன் தேர்தட்டிலேருந்து நான் சண்டைக்கு போகலங்கிறான். What is this நான்சென்ஸுங்கிறார் கிருஷ்ணர். என்ன உனக்கு என்ன இந்த புத்தி, இந்த கேவலமான புத்தி உனக்கு எங்கேருந்து வந்தது? இப்படியா இருப்ப? அதாவது எண்ணி துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. சண்டைக்கு போகலாம் தீர்மானம் பண்ணியாச்சு, எல்லாம் நல்லா வேரியருக்கு உண்டான எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டுனாச்சு, கவச கொண்டாலும் எல்லாம் பண்ணிவிட்டு என்னையும் தேருக்கு வந்து நிற்கிறோம். இப்போ திடீர்னு பார்த்து இவங்களையெல்லாம் பார்த்து பயப்படுறேன்னா நீ நீ என்ன கோழையா? உனக்கு அறிவு இல்லையா? இந்த கஷ்மரமான புத்தி எங்கேருந்து வந்தது? இதெல்லாம் ஒரு ஒழுக்கமானவர்களுக்கு வரக்கூடியது இல்லையே. நானும் மைண்டை சேஞ்ச் பண்ணிக்க அப்படிங்கிறான். உடனே அர்ஜுன் அப்படியே ரொம்ப ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறான். கிருஷ்ணா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, நான் இப்படிலாம் பயப்படக்கூடாது, ஆனால் நான் ரொம்ப பயப்படுறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது கிருஷ்ணா, அப்படி ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் my self. இந்த விஷயத்தை நான் நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக நான் கேளு. எனக்கு ரொம்ப இறக்கப்படுறேன் எல்லார்கிட்டையும். அவள் அங்கே எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்காங்க, அவங்கக்கிட்ட இறக்கப்படலாமா? ஆனால் நான் இறக்கப்படுறேன். என்ன எனக்கு எது தர்மம்னு தெரியல. இவங்களை கொல்கிற தர்மமா இல்லை இவங்களை விடுற தர்மமானு எனக்கு தெரியல. என்ன எனக்கு உண்மை தெரியல பகவானே. நீ பாரு, எந்த சூழ்நிலையும் சலனமே இல்லாமல் இருக்கிற, கரெக்டு டிசிஷன் எடுக்கிற, என்னால் அப்படி எடுக்க முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணு கிருஷ்ணா. நான் உனக்கு ஒரு சிஷ்யனாக என்னை ஏற்றுக்கோ, நான் உன்னை கம்ப்ளீட்டாக சரண் அடைஞ்சிட்டேன். என்றைக்கு அந்த கால் மாட்டில் வந்து உட்காந்தானோ அன்றைக்கே நான் சரண் அடைஞ்சிட்டேன்னு நீ நினச்சிக்கோ. தயவுசெய்து என்னை நல்ல வழியில் எனக்கு எது எனக்கு நல்லது அப்படின்னு நீ வழிகாட்டு கிருஷ்ணாங்கிறான் அர்ஜுனன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சென்டிமெண்ட்லேயே வாழ்க்கையில் நிறைய இழந்துடுறோம்.
என்ன எப்போ பார்த்தாலும் இந்த சென்டிமெண்ட் குறுக்க வருது. அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, நாடு, ஜாதி, மதம். ஐயோம்மா பகவானே, சத்தியத்துக்கு எதிராக இவ்வளவும் நிற்கிறது. இதெல்லாம் எதிர்த்து நிற்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு இறக்கப்பட்டு இறக்கப்பட்டே வாழ்க்கையில் நல்லவர்கள் நிறைய பேர் நாசமாயிருக்காங்க. அதாவது ஒரு பழமொழி உண்டு, நல்லவனாக இருப்பதில் ஒரே ஒரு தவறு தான், அடிக்கடி ஏமாந்து போக வேண்டியிருக்கும் அப்படிம்பார். நல்ல வார்த்தை அது. என்ன இவர் கூட சொல்வார், ஞானானந்த சுவாமி கூட, நல்லவனாக இரு ஆனால் ஏமாந்து போகாதே என்பார். இது ஏமாந்து போகிறது நல்லவனாக இருக்குது, இது எல்லாமே எல்லாமே ரெண்டாம் பட்சம். நமக்கு அப்படி ஆறுது, நம்ம தோல்வி அடைவோம், அதுவும் இருக்குது. ஆனால் நம்ம இறக்கப்பட்டோம் இல்லையா, அந்த நல்ல குணத்துக்கு நமக்கு ஆண்டவன் துணை இருப்பான். அதை ஞாபகம் வச்சுக்கோ. நேற்று கூட பீஷ்மரை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல மறந்துட்டேன். பீஷ்மர் வந்து சங்கெடுத்து ஊதின உடனே ரொம்ப சந்தோஷப்படுறான் துரியோதனன். துரியோதனனுக்கு நல்லா தெரியும், அவன் பெரிய அயோக்கியன்னு அவனுக்கு நல்லா தெரியும். நான் அயோக்கியத்தனம் தான் செய்வேன், அதுதான் என் வாழ்க்கை முறை, I am not bothered about the ரிசல்ட்டுங்கிறான். அந்த மாதிரி அயோக்கியன், ஆஹா நமக்காக ஒரு யோக்கியம் சங்கெடுத்து ஊதி சண்டைக்கு ரெடியாரானே அப்படின்னு நினைக்கிறான். இந்த இடத்துல பீஷ்மர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வேலையை செய்கிறார். தன்னுடைய வேலையை செய்கிறார். குரு வம்சத்தை காப்பாற்றணும், இந்த கௌரவர்களுக்கு துணை இருக்கணும்னு சொல்லி நிற்கிறான். அதே சமயத்தில் அவர் ஒரு தர்மத்துக்கு மாறுபட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு துணை இருக்கார். அது ரொம்ப தப்பு. அதனால தான் அவரை அவர் மனசாட்சிக்கு விரோதமாக இருந்ததுனால தான் அங்கே முள் படுக்கையாக இருக்குது. அந்த முள் படுக்கையிலையும் அவர் ப அமைதியாக படுக்க வச்சவன் அர்ஜுனன். முள் முள்ளாக குத்துது நம்ம பண்ண தப்பெல்லாம்னு தெரிஞ்சு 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 தப்பு பண்ணுறான். சபையில் திரௌபதியோட புடவையை இழுக்கும்போதும் வாய மூடின்னு இருந்தாலும் பீஷ்மர் வீரனாக இருக்கலாம், ஆனால் அது சமயத்தில் தர்மத்துக்கு மாறுபடா மாறுபட்டு இருந்தால் கஷ்டம்தான். அதனால தான் அவரை முள் படுக்கையிலே போட்டு பார்க்குறான் கிருஷ்ணன். இதுதான் உண்மை. அதே நேரத்தில் அந்த இறக்கப்பட்டு இவன் பண்ணால் கூட உன்னோட இறக்கம் நியாயம்தான், ஆனால் இவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், இவர்களை நான் முன்னமேயே கொன்று விட்டேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறான். அது தனியாக வை. இப்போது உங்களுக்கு நமக்கு எல்லாருக்கும் பகவத் கீதை ரெண்டாம் அத்தியாயம் ஏழாம் ஸ்லோகம். இது வந்து நான் லிஃப்கோவில் என்ன போட்டிருக்கானோ அப்படியே படிக்கிறேன். ஓரளவு கொஞ்சம் நல்ல மொழிபெயர்ப்பாக இருக்கிறது, அதனால் பாருங்கள்.
இரக்கம் என்ற தோஷத்தால் நிலையிழந்தும் தர்மம் என்பதை அறியாத மனநிலை மனநிலை கொண்டும் உன்னை கேட்கிறேன் கிருஷ்ணா, எது எனக்கு உண்மையில் நன்மையை தருமோ அதை சொல். உனக்கு நான் சிஷ்யன், உன்னை சரணடைந்த என்னை நல்வழியில் திருத்தி அருள்வாயாக. இது அப்படியே மனப்பாடம் பண்ணி நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அடிக்கடி நம்ம ஏமாந்து போவோம். நல்லவனாக இருக்கிறதுனால கஷ்டப்படுவோம். அது முடிவு வந்து ஒன்றும் கெடுதலாக இல்லை. அந்த நேரத்தில் இழந்தது இழந்தது தான். ஆனால் நீங்கள் எப்பொழுதுமே இந்த பகவான்கிட்ட கேளு. சில நேரங்களில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய புத்தி எனக்கு கொடு. அதாவது முடிவு நன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ண என்ற நேரங்களில் மிகவும் கண்டிப்பாக கராராக இருந்துவிடு. அதுதான்ப்பா இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். முதல் ஸ்லோகம் இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. பிறகு பார்ப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.